bailwan அவர்களுக்கு நம்ம aishwaryarajesh அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக bailwan வந்து சொல்லியிருப்பார், ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வந்துட்டு படமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். bailwan Ranganathan அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதனால் வந்து aishwaryarajesh அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு படமே இல்லைன்னு bailwan Ranganathan சொல்லி இருக்காரு. இந்த வருஷம் என் படம் ஒன்று ரிலீஸ் ஆகி 350 கோடி வசூல் செஞ்சு இருக்குன்னு அவருக்கு தெரியாது போல இருக்கு. என் படங்கள் எல்லாம் சமூக பொறுப்புள்ள படமாக தான் இருக்கும். மக்களுக்கு நல்ல படங்கள் கொடுக்கணும், ஏனோ தானோன்னெலாம் நடிக்க மாட்டேன். அதனால தான் இந்த கேப்லாம் வருது. சினிமாவை நான் விட மாட்டேன், சினிமாவும் என்ன கைவிடாதுன்னு நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி aishwaryarajesh அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு அவங்களுடைய ஃபேன்ஸ், ரசிகர்கள் எல்லோருமே நல்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.